Welcome to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கிச்சனில் பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான மீன் குழம்பு ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாங்க. ரொம்ப டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. நம்ம இன்றைக்கி த புளி எதுவும் சேர்க்காம தான் இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு வைக்க போகிறோங்க. ரொம்ப சிம்பிளான ரெசிபி தாங்க. ஒரு லஞ்சுக்கு இந்த மாதிரி ஒரு மீன் குழம்பு வச்சு சாப்பிட்னா இதை ட்ரை பண்ணலாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு வைக்க போகிறோங்க. அதுக்கு நான் மீன் தலையும் வாலும் எடுத்திருக்கேன். இதுக்கு உப்பு, மிளகாத்தூள், மஞ்சள் தூள் போட்டு மீனில் உப்பு பிடிக்கிறதுக்காக பிரட்டி எடுத்திருக்கேன் அக்கா. இப்போ இதுக்கு ஒரு நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம் மீன் குழம்புக்கு. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் தேங்காய் சில்லு நறுக்கி எடுத்திருக்கேன். இப்போ அதை ஒரு மிக்சி சாரில் சேர்த்துக்கோங்க. புளி எதுவும் சேர்க்காம தான் இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு வைக்க போகிறோங்க. அப்போ அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சோம்பு. வத்தல் ரெண்டு எடுத்திருக்கேன். இது நல்லா காரமாக இருக்கும், அதனால் நான் ரெண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் வத்தலை பொறுத்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு உருளி வச்சுருக்கேன். இப்போ அதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கடுகு வெந்தயம் பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகா சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் நறுக்கிற தக்காளியும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ குழம்பு வைக்கிறீங்களோ அதுக்கு தக்கன நீங்கள் தக்காளி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளிக்கு தேவையான உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா தக்காளி எல்லாம் நம்ம நல்லா வதக்கி எடுத்துட்டேன். இப்போ இதில் நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ தேங்காயை நம்ம ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம மிக்சி கலந்து தண்ணியும் சேர்த்துக்கோங்க. நம்ம மீன் குழம்பு எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு தக்கன நீங்கள் கிரேவி வச்சுக்கோங்க. கலந்து விட்டுக்கலாம். ஏற்கனவே வதக்கும் போது தான் நம்ம உப்பு போட்டோம். இப்போ கொஞ்சம் மீன் குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஹை ஃப்ளேமில் கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு நல்லா கொதிக்குது. ஒரு கலந்து விட்டுக்கோங்க. அப்படி கரண்டியை வச்சு ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டுட்டு இப்போ இதில் நம்ம மீனை சேர்த்துக்கலாம்.
நம்ம ஏற்கனவே மீனில் உப்பு போட்டு தான் நம்ம சேர்த்துருக்கோம். அப்போ அதனால் உப்பு போட வேண்டாங்க. பார்த்துட்டு உங்களுக்கு குழம்பு எவ்வளோன்னு பார்த்துட்டு நீங்கள் உப்பு சேர்த்தா போதும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா குழம்பு கொதிக்குதுங்க. லைட்டாக அப்படி நம்ம மீனை அப்படி லைட்டாக அப்படி சைடில் அப்படியே திருப்பி திருப்பி கொடுத்தா போதும். ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் போட்டுக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அஞ்சு நிமிஷத்தில் ரெண்டு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டிருக்கோம். அருமையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. தலையும் வாலும் போட்டுட்டு நல்லா புளி ஊற்றாமல் இன்றைக்கி நம்ம வச்சுருக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு உருளி சட்டினால அந்த ஹீட்லேயே நமக்கு கொஞ்சம் குழம்பு இருந்தாலும் சரியாயிக்கிறோங்க. அதான் கொதிக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சமாக விருப்பப்பட்டால் மல்லி இலை சேர்த்துக்குங்க. இன்றைக்கி நம்ம புளி சேர்க்காம தான் இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு வச்சுருக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இப்போ சாதமும் ரெடி ஆயிடுச்சு, குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சிம்பிளான ஒரு லன்ச் மெனு ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். தக்காளி மட்டும்தான் இன்றைக்கி நம்ம போட்டு குழம்பு வச்சுருக்கோங்க. புளி ஒன்றும் சேர்க்காம வச்சுருக்கேன். இதே போல் நீங்களும் ஒரு சிம்பிளாக ஒரு மீன் குழம்பு வைக்கணும். இந்த மாதிரி புளி சேர்க்காம தக்காளி போட்டு இந்த மாதிரி இன்றைக்கி நான் வச்ச இதில் மீன் குழம்பு வச்சு பாருங்கள். தலையும் வாலும் போட்டு ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். ஒரு ஈஸியாக ஒரு லன்ச் செய்யணும்னா இந்த மாதிரி நீங்கள் செய்யலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.